ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாங்கள் இப்போ ரீசெண்டாக முக்கொம்பூர் போனோம். அந்த ட்ரிப்பை பற்றி பார்க்க போகிறோம். நான், எங்கள் அண்ணியார் குடும்பம், மொத்தம் ஒரு மூணு ஃபேமிலி வந்து அவங்கவுங்க குழந்தைய வச்சுக்கிட்டு முக்கொம்பூர் ட்ரிப்பு போனோம். மார்னிங் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ட்ரெயினுக்கு போயிட்டு நைட்டு நைன் தேர்ட்டி அந்த மாதிரி தான் வந்து சம்திங் வந்தோம் வீட்டுக்கு. மார்னிங் ட்ரெயினுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு திருச்சியில் இறங்கிட்டு திரும்ப அந்த உத்தமர் கோவில் பிரம்மா அந்த கோவிலை போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் முக்கொம்பூர் போனோம். எங்கள் பசங்க என்னென்னத்தெல்லாம் ஆசைப்பட்றாங்களோ, எது எதெல்லாம் விளையாட ஆசைப்பட்டாங்களோ எல்லாத்துலேயுமே விளையாட விட்டுட்டு ஜாலியாக இருந்துட்டு லஞ்சும் கொண்டுட்டு போயிருந்தோம். லஞ்சு ஸ்நாக்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு தான் போயிருந்தோம். அங்கேயே எல்லாத்தையும் சாப்பிட வச்சுட்டு திரும்ப என்ன ஃப்ராக் ரேஸ், இந்த ட்ரெயின், அதுக்கு அடுத்தது அங்கே போட்டிங் போனாங்க. அந்த மாதிரிலாம் வந்து போயிட்டு அடுத்தது ஊஞ்சல்லாம் விளையாண்டுட்டு திரும்ப வந்தாங்க. ஓகே வாடா போதுமா வீட்டுக்கு போகலாமான்னு கேட்டோம். சரி ஓகேம்மா போதும், ஆனால் நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக இங்கேயே தான் மறுபடியும் வரணும் அப்படின்னாங்க. ஓகே பார்ப்போம், அடுத்தது பிளான் பண்ணலாம் ஓகேன்னு சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்தது திரும்ப அங்கேருந்து கிளம்பி ம திருச்சி மங்களன் மங்கள் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு திரும்ப அங்கேருந்து போனோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நாங்கள் இப்போ தான் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியம் எங்களுக்கு. நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை. Please to subscribe my channel please.